நம்ம வீடுகளில் பெரும்பாலும் வெள்ளை கொண்டக்கடலை இருந்தாலே அதை வச்சு நம்ம சப்பாத்திக்கு என்ன செய்யலாம், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா கிரேவி என்ன பண்ணலாம், Chinna masala பண்ணலாம் தான் தோணும். ஆனால் சுட சுட சாதத்துக்கு இந்த வெள்ளை கொண்டக்கடலையை வச்சு என்ன பண்ணலாம், ஸோ சிக்கன் குழம்பு மாதிரி பண்ணலாமா அப்படின்னு தான் தோணும். பட் கிராமத்து ஸ்டைலில் சூப்பராக ஒரு குழம்பு உங்களுக்கு சொல்லித்தர போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் வந்து நம்ம சட்டி கடாய் வச்சிடலாம். அது நல்லா சூடானதுன்னு ஒரு 3 ஸ்பூன் ஆயில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஆயில் நல்லா சூடானதுமே நம்ம வெந்தயம் கடுகு ரெண்டையுமே ஆட் பண்ண போகிறோம். ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸோ இது பொரிஞ்சு வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 8 இல்லை 9 சின்ன வெங்காயம் தோல் உரித்து அதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் செம்ம டேஸ்ட் கொடுங்க இந்த குழம்புக்கு. ஸோ சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு 9 பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கையும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கருவேப்பிலை ஸ்டார்டிங்லேயே போட வேண்டாம், வெங்காயம் பூண்டு போட்டதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா நம்ம பெரிய வெங்காயம் ரெண்டை வந்து கட் பண்ணி போடுறோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா சின்ன சின்னதாக கட் பண்ணுங்கள், அது இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா அதை வந்து வதக்குங்க. ஸோ நல்லா பெரிய வெங்காயம் நல்லா வதக்கின உடனே நம்ம ஒரே ஒரு தக்காளி நல்லா பொடிசாக நறுக்குனா தக்காளியை ஆட் பண்ண போகிறோம். அதுவும் நல்லா போட்டு வதக்குங்க. ஸோ ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம் அடுப்பை. ஓகேங்களா? ஸோ தீயை கம்மி பண்ணியே நல்லா வதக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இது ரெண்டையும் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டுமே வேக வைக்கலை, இதிலே நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா? அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விடுங்க. ஸோ இதுக்கப்புறமா நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா இந்த குழம்புக்கான மசாலா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், ஜீரகப்பொடி இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு எவ்வளோ தேவை, காரம் அதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, அந்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி. ஓகேங்களா? அளவுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதை போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிண்டி விட்டுக்கோங்க. ரொம்ப கிண்ட வேண்டாம், குழஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச வெள்ளை சுண்டல், ஓகேங்களா, தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். நீங்களும் அதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதையும் வச்சு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணவே இல்லை. ஸோ இதை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் எலுமிச்சம்பழம் சைஸில் ஒரு புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவராக ஊற வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை மட்டும்தான் ஆட் பண்ணுறேன், தண்ணி ஆட் பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கவனிச்சுக்கோங்க. அந்த புளி தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விடுங்க. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேங்காய் அரைச்சி நம்ம சேர்க்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த தேங்காய் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா வெறும் ஜீரகம் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம், வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ ஜீரகமும் தேங்காயும் நல்லா அரைச்சி இந்த குழம்பு கொதிச்சிட்ருக்கிறப்போ அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை தாண்டி தண்ணி எதுவுமே நீங்கள் சேர்க்காதீங்க. தண்ணி ரொம்ப சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது குழம்பு. ஸோ இதை நல்லா சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. ஓகேங்களா? ஸோ உப்பு தேவையான அளவு சேர்த்து பார்த்து போட்டுக்கோங்க. கடைசியாக நீங்கள் உப்பு ஆட் பண்ணாலும் சரி, ஆல்ரெடி நம்ம கொண்டக்கடையில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் கடைசியாக நீங்கள் எவ்வளோ உப்பு தேவையோ பார்த்துட்டு போடுங்க. ஃபைனலாக கொத்தமல்லியை மேலே தூவி விட்டுட்டு நல்லா சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். எந்த ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ இல்லை கரம் மசாலா எதுவுமே சேர்க்கலை. கிராமத்து ஸ்டைலில் சூப்பரான ஒரு கொண்டக்கடலை குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.